கிணத்துல விழுங்கன்னு பாஜக சொன்னால் அதை கேட்க அதிமுக தயாராக இருக்குங்கிற வரைக்கும் கடும் விமர்சனங்களை CPM முன்வைக்கிறேன். என்ன அடிப்படையில் வைக்கிறீங்க இதெல்லாம்?
இல்லை, அதாவது ஒரு ரைடரோட கூட அவங்க சொல்கிறதுக்கு தயாராக இல்லை அதிமுக. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து SIRனு சொல்லும்போது அவங்க சொல்கிற டெஃபனிஷன் அது வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிலாம் சொல்ல முடியாது. செலக்டிவ் இன்க்ளூஷன் அண்ட் ரிமூவல் 8 முறை நடந்திருக்கு. 8 முறையும் அரசியல் கட்சிகளோட அதுக்கு முன்னால் டிஸ்கஸ் பண்ணவே இல்லையா? எப்படி பண்ணணும்னு சொல்லலையா? எந்த முறை 2 வருஷத்துக்கு குறையா நடந்திருக்கு அதான் அவங்க சொல்லணும்.
சரி,
கடைசியாக நடந்தது உட்பட 2 வருஷம் நடந்திருக்கு. ஜூன் 24ஆம் தேதி அவங்க அறிவிக்கிற வரை நம்ம யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூலை 26 வரை ஆவணங்களை இணைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
இதுக்கு முன்னால் கேட்டது மாதிரி இல்லாமல் ஒரு 11 ஆவணங்களை சொல்கிறாங்க. அதில் ஆதார் மட்டும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது பெரிய பிரச்சனையாகுதேன்னு சொன்னோன்னா ஜூலை 6 அன்னைக்கு இல்லை இல்லை ஆவணம் இல்லாமலும் கொடுக்கலாம், அப்புறம் ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஆவணங்களை அப்லோட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் இருக்கையில் நீங்கள் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதாரை ஏற்க முடியாதுன்னு சொல்லி 4 முறை உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு 77 நாள் கழித்து ஆதாரை ஏற்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின்னால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், செப்டம்பர் 1ஆம் தேதி என்ன சொல்கிறாங்கன்னா 99.5%. பத்திரிகையாளர்கள் என்ன கேட்குறாங்க, அதை விடுங்க சார் நம்பரை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதான் நாங்கள் சொல்கிறோம் 99.5%. அவங்க சொன்னதில் ஒன்று என்ன தெரியுமா, அவங்க எப்படி ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டவர்கள், அது பதட்டப்படுத்துறது. வெளிநாட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்திரிகையில் வந்தது, எலெக்ஷன் கமிஷன் நேரடியாக சொல்லலை, ஆனால் அவங்க ஆரம்பத்தில் சொல்லும்போது சொன்னது சட்டவிரோதமாக இந்தியாவில் குடியேறியவர்களை நீக்குவது, அதுதான் அவங்க சொன்னதில்.
ஆமாம்,
அப்படி 35,000 பேர் பீகாரில் மட்டும் இருக்கிறதா முதல்ல சொன்னாங்க, சொன்னதாக ஹிந்து உட்பட வந்திருக்கு.
செய்திகளில் வந்தது.
ஓகே, இந்த 35,000 பேர் வேண்டாம், 3,500 பேர் வேண்டாம், 350 பேர் வேண்டாம், 35 பேராவது வெளிநாட்டவர்களை இவர்கள் கண்டுபிடித்தார்களா? ஒருத்தரையாவது கண்டுபிடிச்சாங்களான்னு சொல்லணும். நீங்க அப்படி ஒரு அலிகேஷன் வெளிநாட்டில் இருந்து இங்கே இருந்தாங்கன்னு சொல்லும்போது இதில் வேடிக்கை என்னன்னா, மக்களிடம் பேசுகிற போது இந்த வெளிநாட்டவர் வெளிநாட்டவர்னு சொல்றாங்களே தவிர அவங்களுடைய அஃபிடவிட்டில் அந்த வார்த்தையே கிடையாது.
சரி
ஆகஸ்ட் 1 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டோன்னு சொல்லி இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, யார் நீக்கப்பட்டார்கள், ஏன் நீக்கப்பட்டார்கள் என்ற லிஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் நீதிமன்றத்தில் நாங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
சரி
வேற வழி இல்லாமல் 14 நாள் கழித்து ஏன் கொடுக்கக்கூடாது, யாரை நீக்கணும்னு கூட சொல்ல மாட்டாங்களா? அப்போ அது திருட்டுத்தனம்னு நினைக்கிறோம். நீங்கள் செலக்டிவாக இன்க்ளூட் பண்ணுறதுக்கும் ரிமூவ் பண்ணுறதுக்குமான ஏற்பாடு தான்.
சரி
வாக்களித்தவர்களில் பெண்கள் 59.7%, ஆண்கள் 54, 59, 54ன்னு வச்சுக்கோங்க.
சரி,
2024 59.45 பெண்கள், 53% ஆண்கள்.
ஆண்கள். சரி
இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, 1/1/2025 1000 ஆண்களுக்கு 914 பெண்கள் இருந்தாங்க. இந்த SIRக்கு பின்னால அதை 894 மாத்துறாங்க. இந்தியாவுக்குள்ள ஒரு பதட்டம், 35,000 பேர் ஒரு மாநிலத்தில் வெளிநாட்டுக்காரன் இருக்கான்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி.
சரி.